வணக்கம். பைபிள்ல இருக்கிற இறுதி கால நிகழ்வுகளை பத்தி நீங்க கொடுத்திருக்கிற ஆதாரங்களை வச்சு இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா.
இதுல வந்து இயேசுவோட இரண்டாம் வருகை, அர்மகெதோன் யுத்தம், அப்புறம் ஆயிரம் வருஷ அரசாட்சி, கடைசியா வர்ற கலகம்னு ம், ரொம்ப முக்கியமான ஆனா அதே சமயம் கொஞ்சம் சிக்கலான தீர்க்க தரிசனங்கள் இருக்கு.
நிச்சயமா, இதுக்கெல்லாம் பல விதமான விளக்கங்கள் இருக்கு.
இந்த ஆய்வுல நாம பார்க்கிற மூலங்கள் வந்து இந்த இறுதி கால நிகழ்வுகளை பத்தி ஒரு குறிப்பிட்ட பார்வையை தான் முன்வைக்குது.
ஆமா, அது முக்கியம்.
நம்ம நோக்கம் என்னன்னா, அந்த பார்வையோட அடிப்படையில முக்கிய நிகழ்வுகள் என்ன, அதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தான். இதுல நிறைய அடையாளங்கள், கொஞ்சம் வித்தியாசமான விளக்கங்கள்லாம் இருக்குங்கிறத நாம மனசுல வச்சுக்கணும்.
கரெக்ட்.
இதுக்கு ஆதாரமா நாம பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனங்கள், அப்புறம் முக்கியமா புதிய ஏற்பாட்டுல இருக்கிற வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்தை தான் பாக்குறோம் இல்லையா?
ஆமா, மிகச் சரியா சொன்னீங்க. நாம இன்னைக்கு பேச போற கருத்துக்கள் எல்லாமே வேதாகமத்தோட இந்த பகுதிகள்ல இருந்து எடுத்ததுதான். இதுல நாம முதல்ல கவனிக்க வேண்டிய ஒரு அடிப்படை விஷயம் இருக்கு.
என்னது அது?
இந்த ஆய்வுகளோட பார்வையில வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகம் வந்து கண்டிப்பா ஒரு கால வரிசைப்படி, அதாவது குரோனாலஜிக்கலா எழுதப்பட்ட ஒண்ணு இல்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, அதுக்கு பதிலா அது வந்து கருப்பொருள்கள் அடிப்படையில, அதாவது தீமேட்டிக்கா அமைச்சிருக்காங்க.
சரி.
இதனால என்ன ஆகும்னா, ஒரே நிகழ்வு அது வெவ்வேறு அத்தியாயங்கள்ல வேற வேற கோணங்கள்ல விவரிக்கப்பட்டிருக்கலாம்.
ஓ, இதுவே ஒரு முக்கியமான பாயிண்ட். அப்போ நாம அத்தியாயம் ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் வரிசையா படிச்சுட்டு அப்படியே நடக்கும்னு எடுத்துக்க கூடாதுன்னு சொல்றீங்க?
ஆமா, இந்த பார்வை அதை தான் சொல்லுது. உதாரணத்துக்கு நட்சத்திரங்கள்னு சொல்றது தேவதூதர்களை குறிக்கிற ஒரு அடையாளம்னு இந்த விளக்கங்கள் சொல்லுது.
நட்சத்திரங்கள்னா தேவதூதர்களா?
ஆமா, இதுக்கு தானியேல் வெளிப்படுத்தல் வசனங்களையே ஆதாரமா காட்டுறாங்க. வெளிப்படுத்தல் பன்னெண்டுல சாத்தான் பரலோகத்திலிருந்து தள்ளப்படுறதும், அப்புறம் வெளிப்படுத்தல் எட்டுல எட்டி, அதாவது வேர்ம் வுட்னு சொல்ற ஒரு பெரிய நட்சத்திரம் வானத்திலிருந்து விழுகிறதும்.
சரி.
இந்த பார்வையில பார்த்தா ரெண்டும் ஒரே நிகழ்வோட ரெண்டு வர்ணனைகளாம்.
ஓஹோ.
ஒன்னு வந்து பரலோக பார்வை, இன்னொன்னு அது பூமியில ஏற்படுத்துற தாக்கம். அந்த விழுகிற நட்சத்திரம் ஒரு விண்கல் இல்ல, அது சாத்தானே அப்படின்னு இந்த ஆதாரங்கள் வாதிடுது.
இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
ஆமா, இது மாதிரி அடையாளங்களோட அர்த்தத்தை நம்ம வேதாகமத்துக்குள்ளேயே தேடணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட அணுகுமுறை.
சரி, இந்த புரிதலோட நம்ம மத்த நிகழ்வுகளை பார்க்கலாம். முதல்ல கிறிஸ்துவோட இரண்டாம் வருகை, அது எப்படி இருக்கும்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
ம் அது வந்து ஒரு பயங்கர பிரம்மாண்டமான அண்டப்பெரிய மாத்திர மாதிரி ஒரு நிகழ்வா சித்தரிக்கிறாங்க.
எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இப்போதைக்கு பூமிக்கும் பரலோகத்துக்கும் நடுவுல கண்ணுக்கு தெரியாத ஒரு திரை இருக்கிற மாதிரி கற்பனை செஞ்சுக்கிட்டா அந்த திரை அப்போ நீக்கப்படும்னு இந்த பார்வை சொல்லுது.
ஓ, ஓ, திரை நீக்கப்படுமா?
ஆமா, பரலோகமும் பூலோகமும் ஒன்னு சேரும். வெளிப்படுத்தல் ஆறுல சொல்ற மாதிரி வானம் ஒரு புத்தகச் சுருள் மாதிரி சுருட்டப்படும்.
ம்.
பேதுரு அவரோட நிருபத்துல சொல்ற மாதிரி வானங்கள் பயங்கர சத்தத்தோட அகன்று போகும், பஞ்சபூதங்கள் அதாவது எலமெண்ட்ஸ் வெந்து உருகி போகும்.
கேட்கவே பிரமிப்பா இருக்கே.
ஏசாயா தீர்க்கதரிசி கூட சொல்றாரு, வானம் புகை மாதிரி மறைஞ்சு போகும், மலைகள்லாம் மெழுகு மாதிரி உருகும்னு. பூமி பெரிய மாற்றங்களுக்கு உள்ளாகும்.
சரி.
ரொம்ப முக்கியமா உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷங்களும் அவங்க எங்க இருந்தாலும் சரி, இயேசுவோட வருகைய ஒரே நேரத்துல பார்ப்பாங்க.
எல்லாருமா ஒரே நேரத்துலயா?
ஆமா, அப்போ அவங்க மலைகளையும் கண்மலைகளையும் பார்த்து எங்க மேல விழுந்து சிங்காசனத்துல இருக்கிறவரோட முகத்துக்கும் ஆட்டுக்குட்டியானவரோட கோபத்துக்கும் எங்களை மறைச்சுக்கோங்கன்னு கத்துவாங்களாம்.
அப்போ ஓடி ஒளிய கூட இடம் இருக்காது.
இடம் இருக்காது. அந்த அளவுக்கு அவரோட வருகை மகிமையா இருக்கும். ஆனா எதிர்க்கிறவங்களுக்கு பயங்கரமா இருக்கும்.
இந்த வர்ணனை ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. இந்த வருகைக்கு அப்புறமா இல்ல அதோட கூடவே நடக்கிறதா சொல்ற அர்மகெதோன் யுத்தம் பத்தி பேசலாம். அதோட நேரம், தன்மை பத்தி இந்த ஆதாரங்கள்ல ஒரு வித்தியாசமான கருத்து இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, இதுவும் பொதுவா புரிஞ்சுக்கிறத விட கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. பொதுவா என்ன நினைப்பாங்கன்னா, அர்மகெதோன் யுத்தங்கிறது கர்த்தருடைய நாள்னு சொல்ற காலகட்டத்துக்கு கொஞ்சம் முன்னாடி நடக்க போற ஒரு பெரிய உலக யுத்தம்னு.
ஆமா, அதான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனா இந்த ஆதாரங்கள் படி அது கர்த்தருடைய நாளோட போதே நடக்கிற ஒரு நிகழ்வாம். அதாவது இயேசு திரும்பி வர்ற அந்த மொமெண்ட்ல நடக்கிறது.
ஓ, அவர் வரும்போதேவா?
ஆமா, கர்த்தருடைய நாள்ங்கிறது வெறும் இருபத்தி நாலு மணி நேர நாள் இல்ல, அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை குறிக்குது. மேலும் இந்த யுத்தம் வந்து தேசங்களுக்கு நடுவுல நடக்கிற போர் இல்ல.
அப்போ ரஷ்யா, அமெரிக்கா, சைனா, இந்தியா மாதிரி இல்லையா?
இல்லவே இல்ல. அதுக்கு பதிலா உலகத்துல இருக்கிற ராஜாக்களும் அவங்களோட படைகளும் ஒண்ணு திரண்டு குதிரை மேல வர்ற கிறிஸ்துவுக்கும் அவரோட சேனைக்கும் எதிராக யுத்தம் செய்ய முயற்சி பண்ணுவாங்கன்னு வெளிப்படுத்தல் பத்தொன்பது சொல்லுது.
அப்படியா?
இது கிறிஸ்துவுக்கும் அவரை சார்ந்தவங்களுக்கும் குறிப்பா இஸ்ரவேலர்களுக்கும் எதிரான ஒரு உலகளாவிய முயற்சி.
ஓ, அப்ப அந்த யுத்தம் நடக்கிற இடத்த பத்தியும் சர்ச்சை இருக்குமா? மெகிதோ சமவெளி தான் பொதுவா சொல்வாங்க. ஆனா இந்த ஆதாரங்கள் அதை ஏத்துக்கலையா?
கரெக்டா கேட்டீங்க. இந்த ஆதாரங்கள் அர்மகெடோன்கிற வார்த்தையோட மூலத்தை ஆராய்ஞ்சு அது ஹார் மெகிடோன், அதாவது மெகிதோவோட மலைன்னு அர்த்தம் ஆகாதுன்னு சொல்றாங்க.
ஏன் அப்படி சொல்றாங்க?
முதல்ல மெகிதோவுல பெரிய மலை இல்ல, அது ஒரு சமவெளி பகுதிங்கிறாங்க. ரெண்டாவதா கிரேக்க மூல வார்த்தையோட ஒலிப்பு எபிரேய வார்த்தையான மெகிதோவோட சரியா பொருந்தல, அது வேற எபிரேய வார்த்தைகளோட சேர்க்கையா இருக்கலாம்னு ஒரு மொழியியல் பார்வையா சொல்றாங்க.
அப்ப என்ன அர்த்தமா இருக்கலாம்னு சொல்றாங்க?
அவங்க சொல்ற ஒரு சாத்தியமான அர்த்தம் என்னன்னா, அமாம் அறுவடை செஞ்ச தானிய குவியல் பிளஸ் காய் பள்ளத்தாக்கு பிளஸ் டான் நியாய தீர்ப்பு.
ஓ, இது புதுசா இருக்கே.
ஆமா, ஆக அர்மகெடோன்கிறது ஒரு இடத்தோட பேரை விட அது அறுவடை செய்யப்பட்ட குவியலின் நியாய தீர்ப்பு பள்ளத்தாக்கு அப்படிங்கிற ஒரு நிகழ்வையோ இல்ல ஒரு நிலப்பரப்பையோ குறிக்கலாம்னு சொல்றாங்க.
அப்போ இது யோவேல் தீர்க்க தரிசனத்துல வர்ற யோசபாத்தின் பள்ளத்தாக்கு மாதிரியா?
ஆமா, அது கூட தொடர்புடையதா இருக்கலாம்னு கூட கருதுறாங்க.
நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கு அப்படிங்கிற அர்த்தத்துல.
இப்போ அந்த யுத்தத்தோட நிகழ்வுகள் எப்படி இருக்கும்? யார் சண்டை போடுவா?
இந்த ஆதாரங்களோட விளக்கப்படி பார்த்தா அந்த போர்ல இயேசு மட்டும்தான் செயல்படுவார்.
நாம இல்லையா?
நாம அவரோட வருவோம், ஆனா ஒருவேளை பார்வையாளர்களா இல்ல உற்சாகப்படுத்துறவங்களா இருக்கலாம்.
சரி சரி.
வெளிப்படுத்தல் புத்தகம் திராட்சை பழங்கள் ஆலையில போட்டு மிதிக்கிற மாதிரி ஒரு உருவகத்தை பயன்படுத்துது. சகரியா தீர்க்க தரிசனம் படி கர்த்தர் ஒலிவ மலை மேல நிப்பாராம், அது நடுல ரெண்டா பிளக்கும்.
ஒலிவு மலையா?
ஆமா, கிழக்கு மேற்கா ஒரு பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும். அப்போ எருசலேம்ல இருக்க யூதர்கள் அந்த பள்ளத்தாக்கு வழியா தப்பிச்சு ஓடுவாங்க. இது செங்கடலை பிளந்து இஸ்ரவேலர் தப்பிச்ச மாதிரி ஒரு நிகழ்வு.
அடேங்கப்பா.
அவங்கள துரத்திட்டு வர்ற அந்த அந்திகிறிஸ்தவனோட படைகள் அந்த பள்ளத்தாக்குக்குள்ள நுழையும் போது இயேசு தன்னோட பிரசன்னத்தோட மகிமையால அவங்கள அழிப்பாராம்.
பிரசன்னத்தாலேயே அழிப்பாரா?
ஆமா, சகரியா பதினாலுல வர்ற அந்த வர்ணனை. அவங்க காலில் நின்னுட்டு இருக்கும் போதே அவங்க மாம்சம் அழுகி போகும், அவங்க கண்கள் குழியிலேயே அழுகி போகும், அவங்க நாக்கு வாயிலேயே அழுகி போகும்னு சொல்றத இந்த ஆதாரங்கள் சுட்டி காட்டுது.
இது கேட்டவே ஒரு அணுகுண்டு தாக்குதல் மாதிரி இருக்கே.
பார்க்க அப்படி தோணலாம், ஆனா அது இயேசுவோட தெய்வீக பிரசன்னத்தோட அவரோட மகிமையோட நேரடி விளைவுன்னு இந்த பார்வை விளக்குது. அவரோட வாயிலிருந்து வர்ற வார்த்தையாகிய பட்டயமும் அவரோட வருகையோட பிரகாசமுமே எதிரிகள் அழிக்கும். ரத்தம் வந்து குதிரைகளோட கடிவாளம் வரைக்கும் உயரும்னு சொல்றதை வச்சு அந்த போரோட தீவிரத்தை புரிஞ்சுக்கலாம்.
கற்பனை பண்ணவே கஷ்டமா இருக்கு. இந்த யுத்தத்துக்கு அப்புறம் ஆயிரம் வருட அரசாட்சி வருது. இத பத்தியும் நிறைய கருத்துக்கள் இருக்கு. ஆனா புதிய வானம் புதிய பூமி எப்போ வருங்கிறதுல இந்த ஆதாரங்கள் ஒரு முக்கியமான வித்தியாசத்தை சொல்லுது இல்லையா?
ஆமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடு. பொதுவா என்ன சொல்வாங்கன்னா, ஆயிரம் வருஷம் அரசாட்சி முடிஞ்ச பிறகு சாத்தானோட கடைசி கலகம், பெரிய வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு, இதுக்கெல்லாம் அப்புறமா தான் புதிய வானமும் புதிய பூமியும் உண்டாக்கப்படும்னு ஒரு பரவலான கருத்து இருக்கு.
ஆமா, நானும் அப்படிதான் படிச்சிருக்கேன்.
ஆனா இந்த ஆதாரங்கள் ஏசாயா அறுபத்தி அஞ்சு பதினேழு, இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் சிருஷ்டிக்கிறேன், அப்புறம் வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு, இது ரெண்டையும் ஒப்பிட்டு இந்த புதிய வானம் புதிய பூமிங்கிறது ஆயிரம் வருஷம் ஆட்சியோட ஆரம்பத்திலே வந்துடும்னு வாதிடுறாங்க.
ஓ, ஆரம்பத்திலேவா?
ஆமா, இது முற்றிலும் புதுசா ஒண்ணுமில்லாம உருவாக்கப்படுற பூமி இல்ல. அதுக்கு பதிலா ஆதாமோட பாவத்தால சாபத்துக்கு உள்ளான இதே பூமி புதிதாக்கப்பட்டு, அதாவது ரினியூட் ஆகி, இல்லைன்னா மறுபிறப்பு ரீஜெனரேஷன் அடைஞ்சு அதோட ஆதி மகிமைக்கு திரும்பும்னு சொல்றாங்க.
மறுபிறப்பு அடைந்த பூமியா?
ஆமா, கிரேக்கத்துல பாலஞ்செனசியான்னு சொல்றாங்க. இயேசுவே மத்தேயு பத்தொன்பது இருபத்தி எட்டுல சீஷர்கள் கிட்ட பேசும்போது மறுஜெனசிஸ் காலத்துல இந்த ரீஜெனரேஷன் மனுஷகுமாரன் தன்னோட மகிமையுள்ள சிங்காசனத்துல வீற்றிருக்கும் போதுன்னு சொல்றதை இதுக்கு ஆதாரமா காட்டுறாங்க.
ஓகே, அப்போ அந்த ஆயிரம் வருஷத்துல வாழ்க்கை எப்படி இருக்கும்? அப்போ வாழ்ற மக்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா?
இல்ல, ரெண்டு விதமான மக்கள் அந்த பூமியில இருப்பாங்கன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
ரெண்டு விதமாவா? யார் யாரு?
ஒன்னு, சாகா வரம் பெற்றவர்கள், அதாவது இம்மார்டல்ஸ். இவங்க கிறிஸ்துவோட இரண்டாம் வருகையில உயிர்த்தெழுந்தவங்க, இல்லைன்னா மறுரூபமான விசுவாசிகள்.
சரி.
இவங்களுக்கு மகிமையான தேவதூதர்கள் மாதிரி சாகாத பிரகாசிக்கிற புது சரீரம் இருக்கும்.
இவங்க கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்கவுங்க பூமிக்குரிய விசுவாசமான வேலைகளுக்கு ஏத்த மாதிரி இவங்களுக்கு வெகுமதிகளும் நகரங்களை ஆள்ற நிர்வாக பொறுப்புகளும் கொடுக்கப்படும்.
ஓ, நிர்வாக பொறுப்புகளா?
ஆமா. ரெண்டாவது வகை மரணத்துக்கு உட்பட்டவர்கள், அதாவது மார்டல்ஸ்.
இவங்க யாரு?
இவங்க வந்து அர்மகெதோன் யுத்தம், அதுக்கு முன்னாடி நடந்த உபத்திரவ கால பேரழிவுகள்ல இருந்து தப்பி பிழைச்ச சாதாரண மனுஷங்க.
ஓ, சாதாரண மனுஷங்களும் இருப்பாங்களா?
ஆமா, இவங்களுக்கு மரணம் உண்டு. ஆனா ஆயுஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். ஏசாயா அறுபத்தஞ்சு இருபது படி நூறு வயசுல சாவறவன் சின்ன பையனாவும் பாவியாவும் கருதப்படுவானாம்.
நூறு வயசுலயா?
ஆமா. இவங்களுக்காக தான் குணமாக்குற ஜீவ நதியும் எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு, அதோட கரையில இருக்கிற ஜீவ விருட்சங்களும் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டும் இருக்கும். இவங்க கல்யாணம் பண்ணிக்குவாங்க, பிள்ளைங்களை பெத்துக்குவாங்க.
சரி.
சகரியா பதினாறு படி இவங்க ஒவ்வொரு வருஷமும் எருசலேமுக்கு வந்து கூடார பண்டிகையை கொண்டாடணும். அப்படி வராத தேசங்கள்ல மழை பெய்யாதுன்னு ஒரு கட்டாயமும் இருக்கும்.
ஓ, அப்போ ஒரு கலவையான சமுதாயமா இருக்கும் போல இருக்கே. அன்றாட வாழ்க்கை அப்படி மாறும்? டெக்னாலஜி, பணம் இதெல்லாம் இருக்குமா?
இந்த ஆதாரங்கள் படி வாழ்க்கை முறை பெரிய அளவுல மாறும். பூமி வந்து ஏதேன் தோட்டம் மாதிரி செழிப்பா மாறிடும். ஏசாயா பதினான்குல சொல்ற மாதிரி மிருகங்களுக்குள்ள இருந்த பகை மாறும். சிங்கம் மாடு மாதிரி வைக்கோல் தின்னும்.
சிங்கம் வைக்கோல் தின்னுமா?
ஆமா அப்படின்னு சொல்லப்படுது. விவசாயம் அபரிமிதமா இருக்கும், பஞ்சம் இருக்காது. அதனால சாப்பாட்டுக்காக ரொம்ப உழைக்க தேவையில்லை. போர் இல்லாததால ஆயுத தொழிற்சாலையில ராணுவம் தேவையில்லை.
ம்.
கிளைமேட் சீரா இருக்கிறதால ரொம்ப குளிரையோ வெப்பத்தையும் தாங்க ஸ்பெஷல் வீடுகள் தேவையில்லை. தேவனோட பிரசன்னமே வெளிச்சமா இருக்கிறதால செயற்கை ஒளி கம்மியா தேவைப்படும். நோய்கள் ரொம்ப கம்மியா இருக்கிறதால மருத்துவத்துறை சுருங்கிடும். குற்றங்கள் ரொம்ப குறைவா இருக்கும். அதனால போலீஸ், கோர்ட் இதெல்லாம் தேவையில்லாம போங்கலாம்.
அப்போ பணம்?
பணம் அதோட மதிப்பை இழக்கலாம், ஒருவேளை பண்டமாற்று முறை இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனாலும் மக்கள் வீடுகளை கட்டுவாங்க, திராட்சை தோட்டங்களை நடுவாங்க, அவங்க உழைப்போட பலனை அனுபவிப்பாங்கன்னு ஏசாயா அறுபத்தஞ்சு சொல்லுது.
சரி, புதிய எருசலேம் பத்தியும் சொன்னீங்க. அது ஆயிரம் வருஷம் ஆட்சியில பூமியில இருக்குமா? அதோட அமைப்பு பத்தியே எதுவும் சுவாரஸ்யமான கருத்துக்கள் இருக்கா?
ஆமா, புதிய எருசலேம் பரலோகத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வரும்னு வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு சொல்லுது. இது ஆயிரம் வருஷ அரசாட்சியில பூமியோட தலைநகரமா தேவனோட பிரசன்னம் தங்குற இடமா இருக்கும்.
தலைநகரமாவா?
ஆமா, அதோட வடிவம் பத்தி ஒரு சுவாரஸ்யமான யூகம் இந்த ஆதாரங்கள்ல இருக்கு. வெளிப்படுத்தல் இருபத்தி ஒண்ணுல அதோட நீளம், அகலம், உயரம் சமம்னு ஒரு கியூப் மாதிரி சொல்லியிருந்தாலும், எபிரேயர் பன்னெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டுல அது சியோன் மலைனும் வேற சில தீர்க்க தரிசனங்கள்ல பரிசுத்த பர்வதமும் சொல்றதால இது ஒரு பிரமிடு வடிவத்துல இருக்கலாம்னு யூகிக்கிறாங்க.
பிரமிட் வடிவத்தலாம்?
ஆமா, அதோட அளவு ரொம்ப பிரம்மாண்டம். சுமார் ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் நீளம், அகலம், உயரம். எசேக்கியேல் நாற்பது டு நாற்பத்தெட்டுல விவரிக்கிற நகரமும் வெளிப்படுத்தல்ல சொல்ற புதிய எருசலேமும் ஒண்ணுதான்னு ஒப்பிட்டு வாதிடுறாங்க.
என்ன ஒற்றுமைகள் இருக்கு?
ரெண்டுலயுமே பன்னெண்டு வாசல், பன்னெண்டு கோத்திரங்களோட பேரு, தூதர்கள் காவல் இருக்கிற மாதிரி ஒற்றுமைகள் இருக்கு. இந்த வாசல்கள் எப்பவும் திறந்தே இருக்குமா. ஏன்னா அங்க தேவனோட மகிமையால ராத்திரியே இருக்காதாம்.
தேவன் குறிப்பிட்ட பூகோள இடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாருன்னு இதுல இருந்து தெரியுது.
அப்போ சூரியனும் சந்திரனும் தேவையில்லையா? இல்ல அதுவும் இருக்குமா?
அதுவும் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஆதாரங்களோட பார்வை. ஏசாயா இருபத்தி நாலு புள்ளி இருபத்தி மூணுல சந்திரன் கலங்கும், சூரியன் வெட்கப்படும், சேனைகளின் கர்த்தர் சியோன் மலையிலும் எருசலேமிலும் ஆளுகை செய்யும் போதுன்னு சொல்லியிருக்கிறத சுட்டி காட்டுறாங்க.
ஓ, வெட்கப்படுமா?
ஆமா, அதாவது அதுங்க இருக்கு, ஆனா தேவனோட மகிமையோட பிரகாசத்துக்கு முன்னாடி அதோட ஒளி வெட்கப்பட்டு முக்கியம் இல்லாம தோணும். ஏசாயா முப்பது புள்ளி இருபத்தாறுல சந்திரனோட வெளிச்சம் சூரியன் மாதிரியும் சூரியனோட வெளிச்சம் ஏழு மடங்கு அதிகமாகவும் இருக்கும்னு சொல்லியிருக்கு.
அப்போ இருக்கும், ஆனா தேவை கம்மியா இருக்கும்.
ஆமா, அது மட்டும் இல்லாம சங்கீதம் நூத்தி நாற்பத்தெட்டுல சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாம் தேவனை துதிக்க அழைக்கப்படுது. எரேமியா முப்பத்தொன்னுல இதோட ஒழுங்கு இருக்கிற வரைக்கும் இஸ்ரவேல் ஒரு ஜாதியா நிலைச்சிருக்கும்னு தேவன் சொல்றதையும் கவனிக்கிறாங்க.
ஆயிரம் வருஷம் இப்படிப்பட்ட ஒரு தெய்வீக ஆட்சியில சமாதானத்துல வாழ்ந்ததுக்கு அப்புறமும் கடைசியில மறுபடியும் ஒரு கலகம் வருமா? இது நம்புறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கே.
ஆமா, இதுதான் நிறைய பேர் யோசிக்க வைக்கிற ஒரு நிகழ்வு. ஆயிரம் வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாதாளத்துல கட்டப்பட்டிருந்த சாத்தான் கொஞ்ச காலத்துக்கு விடுவிக்கப்படுவான்னு வெளிப்படுத்தல் இருபதை தெளிவா சொல்லுது.
சாத்தான் மறுபடியும் வருவானா?
ஆமா, அவன் வெளியே வந்து பூமியில இருக்கிற அந்த மரணத்துக்கு உட்பட்ட தேசங்களை, இவங்களை கோகு மாகோகுன்னு அடையாளமா சொல்றாங்க, மறுபடியும் ஏமாத்தி அவங்கள தேவனுக்கும் அவரோட பரிசுத்த நகரமான புதிய எருசலேமுக்கும் எதிராக ஒரு கடைசி போருக்கு திரட்டுவான்.
கடைசி போரா?
ம் எதுக்கு? அவங்களோட எண்ணிக்கை கரட்டுற மணல் மாதிரி இருக்குமா. அவங்க பரிசுத்தவான்களோட பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் சூழ்ந்து கொள்ளும்போது பரலோகத்திலிருந்து தேவன்கிட்ட இருந்து அக்னி இறங்கி அவங்கள அழிச்சு போடும்.
ஓ, அது சீக்கிரமா முடிஞ்சிடுமா?
ஆமா, இது ஒரு குறுகிய ஆனா தீர்மானமான கடைசி மோதல்.
அப்போ சாத்தானோட கடைசி முடிவு என்ன? அதுக்கப்புறம் என்ன நடக்கும்?
அந்த கலகம் அடக்கப்பட்ட பிறகு சாத்தான் கடைசியா அக்னியும் கந்தகமும் எரியற கடல்ல தள்ளப்படுவான். அந்த கிறிஸ்துவும் கள்ளத்திற்கதரிசியும் ஏற்கனவே அங்க தள்ளப்பட்டிருப்பாங்க. அங்க அவங்க ராத்திரி பகல் எப்பவுமே வாதிக்கப்படுவாங்க.
சரி,
இதுக்கப்புறம் தான் பெரிய வெள்ள சிங்காசன நியாய தீர்ப்பு நடக்கும்.
அதுல யாரு நியாயம் தீர்க்கப்படுவா?
கிறிஸ்து மேல விசுவாசம் வைக்காம மரிச்ச மத்த எல்லா மனுஷங்களும் உயிரோட எழுந்து அவங்கவங்க செஞ்ச செயல்களுக்கு ஏத்த மாதிரி நியாய தீர்ப்பு அடைவாங்க. புத்தகங்கள் திறக்கப்படும், ஜீவ புஸ்தகமும் திறக்கப்படும். மரணமும் பாதாளமும் அக்னி கடல்ல தள்ளப்படும். இதுதான் இரண்டாம் மரணம். இதுக்கப்புறம் நித்தியமான நிலை தொடங்கும்.
இன்னைக்கு நாம அலசின இந்த ஆதாரங்களோட அடிப்படையில இறுதிக்கால நிகழ்வுகளோட ஒரு குறிப்பிட்ட வரிசையையும் சில தனித்துவமான விளக்கங்களையும் பார்த்தோம். முக்கியமா வெளிப்படுத்தின விசேஷத்தை கால வரிசைப்படி பார்க்காம கருப்பொருள் ரீதியானுகிறது.
ஆமா,
அப்புறம் அர்மகதேன் யுத்தத்தோட உண்மையான இடம், தன்மை பத்தின அந்த மொழியியல் பார்வை. ஆயிரம் வருஷ ஆட்சியோட ஆரம்பத்திலேயே புதிய வானமும் புதிய பூமியும் வர்றது. அந்த காலத்துல ரெண்டு விதமான மக்கள் வாழ்றது. இப்படி இந்த பார்வையோட சில முக்கிய அம்சங்களை தொட்டு பார்த்தோம்.
நிச்சயமா.
இந்த ஆய்வை நாம முடிக்கும்போது தவிர்க்க முடியாம ஒரு ஆழமான கேள்வி வருது இல்லையா?
என்ன கேள்வி? ஆயிரம் வருஷம் பாவத்தோட ஆதிக்கம் இல்லாம சாத்தான் கட்டப்பட்டு தேவனோட நேரடி பிரசன்னத்துல முழு சமாதானத்திலையும் செழிப்பிலையும் வாழ்ந்த அந்த மரணத்துக்குரிய மனுஷங்கள ஒரு பெரிய கூட்டம் சாத்தான் வெளியே வந்த உடனே அவனை பின்பற்றி தங்கள் ஆட்சி செஞ்ச தேவனுக்கு எதிராக கலகம் பண்ண வருவாங்கன்னா, மனுஷனுக்கு கொடுத்திருக்கிற அந்த சுயாதீன சித்தம், அதாவது ஃப்ரீ will, அது எவ்வளவு வலிமையானது, எவ்வளவு ஆழமானது.
ஆமா.
ஏன் சிலர் அத்தனை நல்ல சூழல்ல கூட தேவனை நிராகரிக்கிறாங்க? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆமா, இது உண்மையிலேயே யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான புள்ளிதான். இந்த ஆழமான ஆய்வுல எங்களோட இணைஞ்ச உங்களுக்கும் நன்றி. மீண்டும் இன்னொரு ஆய்வுல சந்திக்கலாம்.